Siragadikka Aasai சீரியலில் இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே ரோகிணி ரொம்பவே கடுப்பாக இருக்கிறாங்க அவங்க அம்மா மேலே. அவங்களுக்கு மறுபடியும் அடங்கலை, மறுபடியும் ஃபோன் அடிக்கிறாங்க. என்ன சொன்ன, என் குழந்தைய வந்து முத்துக்கு மீனாவுக்கு கொடுக்க போகிறியா, அப்படி கொடுக்க உனக்கு என்ன உரிமை இருக்குது அப்படிங்கிறாங்க. ஏய், நான் முதல்ல சொன்னதை தாண்டி இப்போவும் சொல்கிறேன், அந்த குழந்த என் குழந்த மாதிரி, அது சரியா? உன்னை வந்து யாருக்குமே தெரியாது, நீ தான் என் அம்மன்னு, நான் பார்த்துக்கிறேன், நீ ஃபோனை வை, இனிமேல் நான் ஃபோன் பண்ணாத அப்படிங்கிறாங்க. அவ்வளோ திமிராயிடுச்சாம்மா, விடியட்டும் நான் உனக்கு இருக்குது அப்படிங்கிறாங்க. இந்த சூழ்நிலையில் மனோஜ் வராங்க. ரோகிணி அப்படின்னு சொல்லிட்டு வந்து கட்டி பிடிக்கிறாங்க. முதல்ல மேலே கை எடுங்க அப்படிங்கிறாங்க. என்ன ரோகிணி, நீ வந்து தனியாக எனக்கு அவன்கிட்ட ஆசையாக வந்து கட்டி பிடிச்சா நீ வந்து சத்தம் போடுற அப்படிங்கிறாங்க. மனோஜ், உங்களுக்கு நேரங்காலம் தெரியாதா அப்படிங்கிறாங்க. ரொம்ப அடைச்சிட்டு வரேன், இது வந்து நம்ம ரூம் தானே அப்படிங்கிறாங்க. நம்ம பெட்ரூம் தான் இல்லைங்களே, நான் என்ன மனநிலையில் இருக்கணும்னு உனக்கு தெரியுமா அப்படிங்கிறாங்க. என்னாச்சு, வேறு எதுவும் பிரச்சனையா அப்படிங்க. ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிறாங்க. அப்போ எதுக்கு நீ டென்ஷனாக இருக்க அப்படிங்கிறாங்க. சும்மா தான் அப்படிங்கிறாங்க. ரோஹிணி, நீ முன்னாடி மாதிரி இல்லை, வித்தியாசமாகிட்ட. முன்னாடி எதுவுமே என்கிட்ட சொல்லிட்டு தான் செய்வேன், நான் தான் ரொம்ப ஏதாவது ஒரு மனநிலையில் இருப்பேன், நீ என்ன சந்தோஷப்படுத்துவ. ஆனால் இப்போ நான் உன்னை சந்தோஷப்படுத்தணும்னு நினைக்கிறேன், ஆனால் நீ வந்து கோபமாகவே இருக்கிற, ஏதோ சிந்தனையாக இருக்க அப்படிங்கிறாங்க. ஆமாம் மனோஜ், நான் கோபமாக தான் இருக்கேன், ஏதோ சிந்தனையாக தான் இருக்கேன். இதெல்லாம் உங்கள்கிட்ட சொல்லிகிட்டு இருக்கணுமா? உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கணும்னு அவசியம் கிடையாது. நான் நினைக்கிறத பூரா உங்கள்கிட்ட சொல்லணும்னு என்ன அப்படி இப்படிங்கிறாங்க. உடனே என்ன ரோகிணி இந்தளவுக்கு பேசுகிற அப்படிங்கிறாங்க. என்ன பேச வைக்காதங்க மனோஜ், முதல்ல சத்தனாவும் தூங்குங்க அப்படிங்கிறாங்க. ரோகிணி, மணி 9 தான் ஆகுது, நான் தூங்குறதுக்கு 1 மணி ஆயிரும் உனக்கு தெரியாதா அப்படிங்கிறாங்க. ஆமாம், பெரிய புல் கலெக்டர், உங்களுக்கு 1000 வேலை இருக்குது, அதனால் வந்து அந்த வேலையை செஞ்சுட்டு தான் தூங்குவீங்க, என்ன சாப்பிட்டீங்களா, சத்தனாவும் தூங்குங்க அப்படிங்கிறாங்க. ரோகிணி, நீ பழைய மாதிரியே இல்லை அப்படிங்கிறாங்க. ஆமாம் சாமி, நான் பழைய மாதிரி இல்லை, புதுசாக தான் இருக்கேன், தூங்குனா தூங்குங்க அப்படிங்கிறாங்க. மனோஜ் வேறு வழியே இல்லாமல் படுத்துக்கிட்டு அப்படியே யோசனை பண்ணி பார்க்காரு. ரோகிணி ஏன் முத மாதிரி இல்லை, ரொம்பவே கோவப்படுறா, முதல்ல ரொம்ப அன்பாக இருப்பாள், என்கிட்ட ரொம்ப சந்தோஷமாக பேசுவாள், இப்போ ரொம்பவே கோவமாக இருக்கா, என்ன இப்படி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணுறாங்க. சரி சரி, ஏதோ கோவமாக இருக்கா, காலைல பேசிக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தூங்கிடுறாரு. காலையிலே விடியுது. மனோஜ்கிட்ட சொல்லாமல் அவங்க பாட்டில் நேராக அவங்க அம்மா வீட்டுக்கு போயிடுறாங்க. பஸ்ஸில் போகும்போதே நினச்சிட்டு போகிறாங்க, எங்கள் அம்மாவுக்கு எவ்வளோ திமிரு இருந்தால் என் குழந்தைய வந்து முத்துக்கு மீனாவுக்கு கொடுப்பேன்னு சொல்கிறாங்க, அப்போ இவங்களுக்கு எவ்வளோ இது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில் ரோகிணியை தேடி விஜயா வராங்க. டேய் ரோகிணி எங்கடா, டீ கொண்டு வந்திருக்கேன் அப்படிங்கிறாங்க. ஏம்மா ரெஸ்ட் ரூமில் இருப்பான்னு நினைக்கிறேன் அப்படின்ட்டு. எந்திரா, மணி 9:30 ஆகுது அப்படிங்கிறாங்க. அப்படியாம்மா அப்படின்னு சொல்லிட்டு எந்திக்கிறாரு. ரோகிணி வல்லவா, ரோகிணி வல்லவா அப்படிங்கிறாங்க. டேய் தாழ்பால் வெளியே போட்டுருக்கு, ரோகிணி ரோகிணிட்டு கிடக்க, வெளியே மொட்டை மாடிக்கு எதுவும் போயிருக்காளா அப்படிங்க. எனக்கு தெரிலம்மா, நான் நல்லா தூங்கிட்டேன் அப்படிங்கிறாங்க. மொட்டை மாடியில் போய் பார்க்குறாங்க, அங்கேயும் இல்லை. அம்மா ரோகிணி இங்கேயும் இல்லை அப்படிங்கிறாங்க. டேய் உன் ஒய்ஃப் எங்கே போனா எது போனா உனக்கு தெரியாதா அப்படிங்கிறாங்க. எனக்கு ஒன்றுமே தெரிலம்மா, நைட்டு அவர்கிட்ட பேசினேன், ரொம்ப கோவமாக இருந்தா, விடிய காலம் என்ன ஏதுன்னு கேட்கலான்னு பார்த்தா ஆளே காலையிலே காலை காங்கலையே அப்படிங்கிறாங்க. சரி ஃபோன் பண்ணு அப்படிங்கிறாங்க. ஃபோன் பண்ணுறாங்க. ரோகிணி எங்கே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை அடிக்கிறாங்க. அட்டன் பண்ணிவிட்டு நான் ஒரு முக்கியமான சோழியாக போகிறேன், ஃபோனை வை அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. ஏம்மா ஃபோனை கட் பண்ணிட்டு நான் முக்கியமான சோழியாக போகிறேன்னு சொல்லிட்டு ஃபோனை ஆஃப் பண்ணிட்டாம்மா அப்படிங்கிறாங்க. டேய் நீ புருஷன் உன்ட்ட கூட சொல்லிட்டு போக மாட்டாளா? அவர் மாமியார், அவளுக்கு மரியாதை கொடுத்து இந்த வீட்டில் அவளுக்குன்னு தனி இடம் வச்சுருக்கேன், என்கிட்ட கூட சொல்ல மாட்டாளா அப்படிங்கிறாங்க. ஏம்மா இப்போ முன்னாடி மாதிரி இல்லைம்மா, திடீர்னு ஒரு பொய்யை சொல்கிறா. எங்கே இருக்குன்னு கேட்டால் நான் வித்யா வீட்டில் இருக்காங்க, அங்கே போய் பார்த்தா இல்லை, வித்யா என் கடையில் நிற்கா. கேட்டால் கொஞ்சம் நேரம் கழிச்சு வந்து நான் வந்து உனக்காக வந்து கருங்காலி மாலை வாங்க போனேன், அங்கே போனேன் இங்கே போனேங்க, அதே மாதிரி தாம்மா பண்ணிகிட்ருக்கா. இப்போ என்னென்னா முக்கியமான வேலையாக போகிறேன்னு சொல்லியிருக்கா. அவளுக்கு முக்கியமான வேலைன்னா பார்லர் வேலை தான். இப்போ நீங்களும் வாங்க நானும் போவோம், அங்கே போய் பார்ப்போம் பார்லர் இருக்காளான்னு பார்ப்போம் அப்படிங்கிறாங்க. நீ கடைக்கு போக வேண்டாமா அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா எனக்கு இது ஒரு இடம் கிடைச்சாகணும், ஏறுங்க நீங்கள் காரில் அப்படிங்கிறாங்க. காரில் நேராக பார்லர் போகிறாங்க. பார்லரில் வேறு பொண்ணுங்க இருக்காங்க. அப்போ ரோகிணி வந்தாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ரோகிணி இன்னும் வரல மேடம், அவங்க இன்றைக்கி வருவாங்களான்னு தெரில அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் அடிக்கிறாங்க. ஃபோன் அடித்து மேடம் எப்போ வருவீங்க அப்படிங்கிறாங்க. இன்றைக்கி ஒரு முக்கியமான வேலையாக நான் வந்து ஒரு இடத்துக்கு வந்துட்டேன், அதனால் இன்றைக்கி வரமாட்டேன், ஓனர் வந்தால் சமாளிச்சுக்கோங்க அப்படிங்கிறாங்க. சரி மேடம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் வச்சுட்றாங்க. ரோகிணி மேடம் இன்றைக்கி வரமாட்டாங்களா அப்படிங்கிறாங்க. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து பார்லர் விட்டு வெளியே வந்துடுறாங்க. என்னடா ரோகிணி வர வர எங்கே போகிறானே தெரியலையடா அப்படிங்கிறாங்க. ஒருவேளை இந்த பெரிய பெரிய ஆட்களுக்கு வீட்டிலே போய் பார்லர் வேலை பார்ப்பாளோ அப்படிங்கிறாங்க. அம்மா அதனால் சொன்னா என்ன, சொன்னால் முடிஞ்சு போச்சு அப்படிங்கிறாங்க. நீ அவளுக்கு ஃபோன் அடிப்பா அப்படிங்கிறாங்க. விஜயா ஃபோன் அடிக்கிறாங்க. விஜயா ஃபோனையும் எடுக்கலை. என்னடா என் ஃபோனே எடுக்க மாட்றா அப்படிங்கிறாங்க. நான் ஃபோன் அடித்தேன், ஃபோனை அட்டன் பண்ணிவிட்டு பேச மாட்றா, உங்கள் ஃபோனை கட் பண்ணி விட்றா, என்ன தான் நடக்குதுன்னு தெரியல அப்படின்ட்டு. ஃபோன் எடுக்கலடா அப்படிங்க. அது ரெண்டும் ஒன்று தானம்மா, ஃபோன் எடுக்கல வாங்க வீட்டுக்கு போவோம்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. சரி இல்லைம்மா வர வர நீ நாசுக்கா கேளுமா, எங்கே போனால் வந்தால் நீ கேளு, நான் கேட்டோம்னா என்கிட்ட டென்ஷன் ஆகிறா அப்படிங்கிறாங்க. டேய் உனக்கு கீழே தானே நீ அவ்வளோ வச்சுருக்கணும், நீ தான் நம்ம பிஸ்னஸ் பண்ணி பெரிய ஆள் ஆகிட்டியடா அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா எனக்கு கீழே நான் அவ்வளோ வைக்க வேண்டாம், அவளுக்கு மேலேயும் நான் இருக்க வேண்டாம். ஆனால் புருஷன் பொண்டாட்டினா உண்மையாக இருக்கணும்னு தானம்மா அவள் அடிக்கடி சொல்லுவாள். நான் வேலைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு ஒரு பொய் சொல்லிட்டேன்னு சொல்லிட்டு தானம்மா வீட்டை விட்டு போனான். இன்றைக்கி பாருங்கள் எங்கே போகிறேன் ஏது போகிறேன்னு சொல்ல மாட்றான். நான் காலைல எழுந்திரிச்சி போயிருக்கான், எப்போ போனான் ஏது போனான்னு ஒன்றும் தெரில அப்படின்ட்டு இருக்கும்போது பார்வதி வராங்க. என்ன விஷயம் அப்படிங்கிறாங்க. என்ன அப்படிங்கிறாங்க. இல்லை உன் மருமக காலையிலேயே போகிறாளே எங்கே போகிறா அப்படின்னு கேட்குறாங்க. உனக்கு எப்படி தெரியும் பார்வதி அப்படிங்கிறாங்க. நான் காலைல என் சமந்தார் ஒரு ஆள் வந்திருந்தாங்க, வந்துட்டு எனக்கு ஃபோன் அடித்தாங்க பஸ் ஸ்டாண்டுன்ட்டு, நான் கூட போனேன். அப்போ ரோகிணி வந்து ஒரு ஆட்டோவில் போனா காலையிலே அப்படிங்கிறாங்க. எங்கே பார்த்து போனா அப்படிங்கிறாங்க. என் வீட்டு சைடு தான் பார்த்து தான் போனான் அப்படிங்கிறாங்க. அவன் பார்லர் இங்கெல்லாம் இருக்குது அப்படிங்கிறாங்க. உடனே விஜயா அப்படி கேட்டுட்டு பார்வதி எதுவும் நினச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் ஆமாம் காலையிலே ஒரு சினிமா நடிகைக்கு வந்து பார்லர் வேலை செய்யணும் அவங்க வீட்டில் போய் காலைல ஷூட்டிங்னு சொன்னாங்க, அதனால் அங்கே போயிருப்பா அப்படின்னு. அப்படியா, சினிமா நடிகைக்கெலாம் வந்து அவள் பார்லர் வேலை பார்க்காளா? அப்போ விஜயா கேட்கவே வேண்டாம், பணம் குடும்பத்தில் குமியுமே, மனோஜ் பெரிய பிஸ்னஸ் பண்ணுறான், ரோகிணியும் பார்லர் வச்சுருக்கா, அதுவும் பெரிய பெரிய நடிகைக்கெலாம் பார்லர் வேலை பார்க்கான்னா கிட்டத்தட்ட அவங்க லட்சக்கணக்கில் கொடுப்பாங்களே அப்படிங்கிறாங்க. அப்படியா பார்வதி, நடிகைக்கெலாம் செஞ்சால் லட்சக்கணக்கில் கொடுப்பாங்களா அப்படிங்கிறாங்க. ஆமாம் அப்படிங்கிறாங்க. ரோகிணி இதுக்கு முன்னாடி 2-3 நடிகைக்கெலாம் வந்து பார்லர் வேலை பார்த்துருக்கேன் வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு இருக்காளே, அப்போ வந்து அவங்களும் லட்சக்கணக்கில் கொடுத்துருப்பாங்களோ, அப்போ இந்த பிள்ளை அந்த பணத்தை பூரா என்ன செய்யுது அப்படின்னு சொல்லி யோசிக்காங்க. என்ன ரோகிணி, என்ன விஜயா யோசிக்க அப்படிங்கிறாங்க. இல்லை, ரோகிணிக்கு பல மாதிரி வருமானம் வருது, அந்த வருமானத்தை என்ன செய்தா எது செய்தான்னு தான் எனக்கு யோசனையாக இருக்குது அப்படிங்கிறாங்க. எனக்கு அதே யோசனை உண்டு. ஒரு நாளைக்கு ஆவரேஜாக 10,000 வருமானத்தை வச்சு பார்த்தாலும் மாதம் 3 லட்ச ரூபா ஆச்சு. அந்த 3 லட்ச ரூபாயை இந்த பிள்ளை என்ன செய்யும், ஒரு வேளை நகை கிகை எடுக்குமோ அப்படிங்கிறாங்க. உடனே விஜயா சொல்கிறாங்க, அப்படி ஒன்றும் தெரியலையே பார்வதி, அதே தாலி கொடியாக தானே இருக்கா, தாலி கொடியோட தான் இருக்கா, அது மனோஜ் பண்ணி போட்டது, மற்றபடி நகை எதுவும் பண்ணலையே. ஒருவேளை அந்த வித்யா பிள்ளைன்னு ஒருத்தியில் அந்த அவள் கஷ்டப்படுதான்ட்டு அவட்ட கூட கொடுப்பாளோ அப்படிங்கிறாங்க. இருக்கும், அந்த பிள்ளை அதுதானே இவளை விட்டு போக மாட்டேக்கா, இவட்ட நல்ல வழி வாய்ப்பு இருக்குது, அவள் ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்ட்டு இவகிட்ட வாரா, எப்படியும் அவள் இவளோட சின்ன பிள்ளையாக தான் இருப்பாள், ஆனாலும் இவ்வளோ ஐஸ் கீஸு வச்சுட்டு போனாங்கன்னா வாங்குதாளோ என்னமோ அப்படின்னு இருக்கும் இருக்கும், அவள் தான் வாங்கியிருப்பா அப்படிங்கிறாங்க. உடனே மனோஜ் சொல்கிறாரு, ஆமாம்மா வித்யான்னா இவளுக்கு ரொம்ப பிடிக்குமா, வித்யாவுக்காக இவ கடன் வாங்கி கூட கொடுத்துருக்கா அப்படிங்க. என்னடா சொல்கிற அப்படிங்கிறாங்க. ஆமாம்மா, நானும் ரோகிணி ஒரு முறை நடந்து வரையில் பேங்க்காரங்க நிறுத்துனாங்க. அப்போ என்னென்னு கேட்கும்போது, நீ என்ன கடன் வாங்கிட்டு வீடு வீடாக மாற்றி போய்கிட்டு இருக்க, கடன் எப்போ கட்டுவ அப்படின்னு கேட்டாங்க. அப்போ வந்து என்னோடய ஐடி கார்டும் ரோகிணியோட ஐடி கார்டும் வாங்கிட்டாங்க. என்னடா சொல்கிற, இது நீ இப்போ தான் சொல்கிற அப்படிங்கிறாங்க. ஆமாம்மா, அது வித்யாவுக்கு வாங்கி கொடுத்தேன், வித்யா கட்டிடுவான்னு சொன்னான். ஆனால் நீங்கள் பேசும்போது தெரியுது வித்யா ஒரு ஆசை பிடிச்சவா, அவள் வந்து ரோகிணி ஏமாற்றி பணம் வாங்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லணுன்னா தான் நானும் இதை சொல்கிறேம்மா, அவள் பண்ண வாய்ப்பு இருக்குமா ஏன்னு கேட்டால் பேங்க்லேயே ரோகிணி பேரில் லோன் போட்டு கொடுத்துருக்கா அப்படிங்கிறாங்க. அது எவ்வளோ அமௌண்ட்டுமா, எவ்வளோ அமௌண்ட்டு போக அமௌண்ட்டு அப்படிங்கிறாங்க. 4 லட்ச ரூபாட்ட வாங்கி கொடுத்துருக்கா அம்மா, அது வட்டி முதலுமா கட்டலை வைக்கலன்னு சொல்லிட்டு தான் பேங்க்காரங்க சொன்னாங்க. அதை வந்து அந்த வித்யா கெட்டலாம் கட்டலையே தெரில, வித்யாவுக்கெலாம் வாங்கி கொடுக்கா, பேங்க்லேயே வாங்கி கொடுக்குறவ தான் வருமானத்துக்கு கொடுக்க மாட்டாளாம்மா, கண்டிப்பாக வித்யாட்ட தான் கொடுத்துருப்பா அப்படிங்கிறாங்க. ஏ பார்வதி முதல்ல கிளம்பு, நம்ம அந்த வித்யா வீட்டில் போய் என்ன ஏதுன்னு கேட்டுருவோம் அப்படிங்கிறாங்க. சரி வா போவோம், ஆட்டோ வர சொல்லு அப்படிங்கிறாங்க. ஆட்டோ வர சொல்கிறாங்க. நேராக வித்யா வீட்டுக்கு போகிறாங்க. ஏ வித்யா வீட்டை விட்டு வெளியே வா அப்படிங்கிறாங்க. உடனே என்ன விஷயம் உள்ளே வாங்க அப்படிங்கிறாங்க. நான் ஆண்டி உங்கள் வீட்டுக்குள்ளே வரணும், நீ தான் உள்ளே வரணும் அப்படிங்கிறாங்க. என்ன ஆண்டி மரியாதை குறையுது அப்படிங்கிறாங்க. உனக்கெலாம் என்னடி மரியாதை, நீ பொழைக்கிற பொழைப்புக்கு வந்து மரியாதை வேறு கேடா அப்படிங்கிறாங்க. ஆண்டி வந்ததுக்கு வராமல் ஒரு மாதிரி பேசுகிறீங்க, இது நல்லதில்லை, பக்கத்து வீட்டுக்காரங்களாம் ஒரு மாதிரி பார்க்காங்க, நான் ரோகிணி ஆண்டின்னு பார்த்துட்ருக்கேன், ஓவராக பண்ணால் அவ்வளோதான் அப்படிங்கிறாங்க. உனக்கெலாம் என்னடி மரியாதை, என் மருமகளை ஏமாற்றி ஏமாற்றி லட்சக்கணக்கில் பணம் வாங்கியிருக்க, என் மருமகளே என்கிட்ட சொல்லிட்டா அப்படின்னு சொல்லி போட்டு வாங்குறாங்க. உங்கள் மருமகளை நான் ஏமாற்றி பணம் லட்சக்கணக்கில் வாங்குறேனா அப்படின்னு அவள் சொல்லி விட்டு தான் நான் வந்து கேட்குறேன். இது வரைக்கும் எத்தனை லட்ச ரூபாடி வாங்கியிருக்க, அந்த கணக்கெலாம் என்கிட்ட இருக்குது, ஒழுங்கு மரியாதையாக பணத்தை தா, நீ ஒரு கணக்கு வச்சுருப்பல, அந்த கணக்கில் பணத்தை தா அப்படிங்கிறாங்க. இதை ரோகிணியே தான் சொன்னாளா அப்படிங்கிறாங்க. ஆமாம் அப்படிங்கிறாங்க. எத்தனை லட்சம் நான் கொடுக்கணுமா அப்படிங்கிறாங்க. அது பல லட்சம் நீ கொடுக்கணுமா, அது போக பேங்க்கில் முதற்கொண்டு உனக்கு லோன் போட்டு தந்துருக்கேன், எல்லா விஷயமும் எனக்கு தெரியும் அப்படிங்கிறாங்க. உடனே வித்யா சொல்கிறாங்க, ரொம்ப ஓவராக பண்ணிகிட்டு இருக்காதீங்க, உங்கள் மருமகளுக்கு நான் லோன் வாங்கி லோன் எடுத்து தர சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. எனக்கு மாதம் சம்பளம் 55,000 ரூபா, நான் தனி ஆள் தான். எனக்கு அந்த 55,000 ரூபா வச்சு நான் ஜெகஜோதியாக இருப்பேன். யார்கிட்டையும் கடன் வாங்கணும்னு அவசியம் இல்லை. தயவுசெய்து வீட்டை விட்டு வெளில போங்க அப்படிங்கிறாங்க. இப்படி என் மருமகளை ஏமாற்றி ஏமாற்றி நீ வந்து பணத்தை வாங்கியிருக்க வச்சுருக்க அப்படிங்கிறாங்க. உங்களுக்கு நான் பணத்தை தரணும், நான் எவ்வளோ தரணும்னு சொன்னால் ரோகிணியை கூப்பிட்டு வாங்க, நான் பணத்தை செட்டில் பண்ணிடுறேன் அப்படிங்கிறாங்க. அப்படி தானே, ரோகிணி வரட்டும் நான் கூப்பிட்டு வரேன் அப்படிங்கிறாங்க. முதல்ல வீட்டை காலி பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. வெளில வராங்க. பாத்தியா பார்வதி எவ்வளோ திமிருன்னு சொல்லிட்டு அவள் பேசுறத வச்சே தெரியல என் மருமகிட்ட லட்சக்கணக்கில் வாங்கியிருக்கான்னு சொல்லிட்டு ரோகிணி மட்டும் வரட்டும், கூப்பிட்டு வந்து இவன்ட்ட பணத்தை வாங்கிடணும் அப்படிங்கிறாங்க. இங்கே வித்யாவுக்கு சரியான கடுப்பாக இருக்குது. நம்ம வித்தியில் கௌரவமாக அந்த வீட்டில் இருந்தோம், இந்த ரோகிணியோட அத்தை வந்து என் கூட இன்னொரு ஆள் வந்து நீ அசிங்கப்படுத்திட்டாங்களே, இந்த வீட்டில் நம்ம இருக்க முடியுமா இல்லை வீட்டு ஓனர் தான் அனுப்பிடுவாங்களான்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு ரொம்பவே கடுப்பில் இருக்காங்க. ரோகிணிக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. ரோகிணி ஃபோன் அடிச்சு பேசிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி ஃபோனவே எடுக்கல. ரோகிணி அவங்க ஊருக்கு போய்கிட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலை வித்யாவுக்கு சரியான கடுப்பாக இருக்குது. இந்த ரோகிணி பழக்கம் இருந்தாலும் சரி தான் இல்லைனாலும் சரி தான், நம்மளை அசிங்கப்படுறதுக்கு நம்ம சம்மதிக்கவே கூடாது அப்படின்னு நினைக்காங்க. இந்த சூழ்நிலை ரோகிணி அவங்க ஊரில் போய் இறங்கிடுறாங்க. பஸ்ஸில் இறங்கினோடனே, அம்மா உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா அப்படிங்கிறாங்க. ஏன்டி அப்படிங்கிறாங்க. ஏன்டியா, ஏன் கிருஷ்ணன் வந்து எப்படி நீ வந்து முத்துக்கு மீனாவுக்கு கொடுப்ப அப்படிங்கிறாங்க. உன் கிருஷ் உன் கிருஷுங்கிய இதை வந்து நீ உலகத்துக்கு சொன்னால் தானே நான் வந்து உன்னை தர முடியும். என்ன யார்கிட்டையும் சொல்ல தயாராக இல்லையே, எனக்கு மட்டும் தானே தெரியும், வேறு யாருக்கு தெரியும் சொல்லு. அந்த பாயிண்ட்டே இப்போ தான் சொல்லியிருக்க அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு, முத்து மீனாட்டு மட்டும் கொடுத்தனா நல்லாவே இருக்காது, அதை சொல்ல தான் கடுப்பில் வந்தேன். உனக்கு என்ன குறையில நான் வச்சுருக்கேன்? சாப்பாட்டில் சௌரியத்துக்கு குறையா, இல்லைன்னா மருத்துவ இதில் தான் குறையா, உனக்கு எவ்வளோ செலவு நான் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறாங்க. பெற்ற தாய்க்கு நீ கணக்கு பார்க்கியடி, நாளைக்கு உன் பிள்ளைக்கு கணக்கு பண்ணுற என்ன நிச்சயம் அப்படிங்கிறாங்க. ஏம்மா நான் பார்க்கேன் பார்க்கல, அது என் பிள்ளை சரியா, அதை இந்த முத்து மீனாட்ட கொடுத்தியோ அவ்வளோதான், எதையாவது சொல்லி அவங்கள அனுப்பி விட்டு போயிட்டே இரு. ஆனால் வந்து சரியில்லை என் சௌரியம் தான் கொடுப்பேன் எப்போன்னு சொன்னால் அவ்வளோதான், அதுக்கு மேலே நான் வந்து அரக்கியாக மாறிடுவேன் பார்த்துக்கோ அப்படிங்கிறாங்க. ஏண்டி நான் உனக்கு சொன்னதுக்கு அவ்வளோ கோவம் வந்து வந்திருக்கல்ல, உன் பிள்ளைய உன் கூட வச்சுக்கணும்னு தோணலையா? ஏன் உன் புருஷன்கிட்டையும் உங்கள் வீட்டையும் சொல்லி உன் பிள்ளைய உனக்கு கொடுறதுக்கு உனக்கு தெம்பு இல்லை, அப்போ எப்படி உன்கிட்ட தர முடியும் அப்படிங்கிறாங்க. இல்லைன்னா உன் புருஷன் வேண்டாம்ட்டு வந்து இந்த கிறிஸ்து தான் வளர்த்துருவியா அப்படிங்கிறாங்க. அது எப்படிம்மா இந்த வாழ்க்கையை காரணமாக இவ்வளோ போய் சொல்லியிருக்கேன், இவ்வளோ கடன் வாங்கியிருக்கேன், இவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக ஒரு நாளில் ஒரு நாள் என் மனோஜ்ட்ட சொல்லுவேன், எங்கள் அத்தைட்ட சொல்லுவேன், எங்கள் மாமாட்ட சொல்லுவேன், எல்லார்ட்டையும் சொல்லி நான் வந்து கிறிஸ்டை கூப்பிட்டுக்குவேன் அப்படிங்கிறாங்க. அது எந்த காலண்டி, எத்தனை வருஷம் கழிச்சு, அது வரைக்கும் நான் இருப்பேனா, நானும் போய் சேர்ந்துருவேனா? கூடி சீக்கிரம் சொன்னா தானடி நல்லாயிருக்கும். நான் சொல்லிடுவேன் சொல்லிடுவேன் இழுத்து கொண்டு போயிட்டே இருக்கேன். அந்த முத்து மீனா கேட்டு வந்துக்கிட்டே இருக்காங்க. இவனும் அன்புக்கு ஏங்கிக்கிட்டே இருக்கான் அந்த கிறிஷ். அப்போ நான் வந்து இதை வச்சு பார்த்துக்கிட்டு இருக்க முடியுமா? அவன்கிட்ட நான் கொடுக்க, அவன் ஆர்வக்குள்ளார நான் கொடுத்தாலே கொடுத்துருவேன் அப்படிங்கிறேன். அம்மா இங்கே பாரு, கடுப்பில் தான் நேரில் வந்துட்டுருக்கேன், நீ ஃபோன் பேசுனது அது சரி கிடையாது, என் சௌரியத்துக்கு கொடுத்துருவான் வச்சுருவாங்க, என் பிள்ளைக்கு நீ கொடுத்து பாரு தெரியும் அப்படிங்கிறாங்க. ஏய் இவ்வளோ பேசுகிறடி, நான் ஏன்டி கொடுக்க போகிறேன், கொடுக்கல விடு அப்படிங்கிறாங்க. சரி ரைட், அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறேன். சரி கல்யாணி சாப்பிடு அப்படிங்கிறாங்க. நான் காலையிலையும் சாப்பிடல நைட்டும் சாப்பிடல அப்படிங்கிறாங்க. சரி சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு ஊட்டி விட்றாங்க. இவ்வளோ பாசம் வச்சுருக்கலாமா, ஏம்மா இப்படி பேசுகிற ஃபோனில் அப்படிங்கிறாங்க. நீ உன் பையன் மேலே பாசமாக இல்லைன்னு சொல்லிட்டு தானே நான் சொல்கிறேன். என் மேலே நீ பாசமாக இல்லைன்னு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். எனக்கு ஒன்றுன்னு உனக்கு துடிக்க தானே செய்யுது, எனக்கு உடம்பு சரியில்லைன்னா ஹாஸ்பிட்டல் ஓடி வர தானே செய்த, அதெல்லாம் பார்த்துட்டு தானே இருக்கேன். உன் பிள்ளைக்கு ஒன்றுன்னா உனக்கு கூடுதலாக துடிக்கணும் முன்னாடி என்னடி நீ அப்படிங்கிறாங்க. உடனே கிறிஷ் வந்துடுறாங்க. கிறிஷ் அப்படிங்கிறாங்க, அம்மா நீ இங்கேயே இருமா, எனக்கு உன்னை விட்டுட்டு இருக்க முடியலம்மா அப்படிங்கிறாங்க. டேய் கொஞ்ச நாள் தான் கண்ணா, நான் வந்து உன்னை என் கூடயே வச்சுப்பேன் அப்படிங்கிறாங்க. அம்மா சொல்லிக்கிட்டே தான் இருக்குமா, ஆனால் கூட்டே போக மாட்டோமா, என்னம்மா நீ அப்படி இப்படின்னு. சரி இருடா இருடா அப்படிங்கிறாங்க. இந்த சூழ்நிலையில் ரோஹிணி செல் எடுத்து பார்க்குறாங்க. ஏகப்பட்ட ஃபோன் வந்திருக்கு. வித்யாட்டிருந்து வந்திருக்கு, அவங்க ஆண்டிகிட்டேருந்து வந்திருக்கு, மனோஜிட்டிருந்து வந்திருக்கு, பார்லர்லேருந்தையும் வந்திருக்கு. இவ்வளோ பேர் கால் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு சரி இப்போ யார் ஃபோனையும் அட்டன் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுறாங்க. இப்படியா இருக்குது. வித்யாங்க ரொம்ப கடுப்பில் இருக்காங்க ரோஹிணி மேலே. ரோஹிணி பிராட்டுத்தனத்தை எத்தட்ட சொன்னால் எத்தைய காரி நம்மளே துப்பியிருக்கலாம், சரியா வாழ்க்கை நமக்கு எடுத்துகிட்டு கூடாதுன்னு சொல்லலைன்னு சொல்லிட்டு அங்கே கண்ட்ரோலாக உட்காந்துட்டு இருக்காங்க. இங்கே ரோஹிணி சொல்கிறாங்க, எனக்கு நேரம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன், ஏகப்பட்ட ஃபோனாக இருக்குது, ஆனால் தயவு செய்து என்ன செய்யுது கிறிஸ்தை வந்து யார்ட்டையும் கொடுத்துறாத அப்படிங்கிறாங்க. சரி கொடுக்கலடி போடி அப்படிங்கிறாங்க. இந்த சூழ்நிலையில் வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போகும்போது அங்கே வந்து ஒரு இவங்க முத்தும் மீனாவும் வந்து அண்ணாமலைகிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எப்பா கிராமத்துக்கு போனோம், கிறிஷோட பாட்டியை பார்த்தோம்பா, பேசினோம், கிறிஷை வந்து வளர்த்துக்கிறோன்னு கேட்டோம், அவங்க வந்து யோசனை பண்ணி சொல்லுதுன்னு சொல்லியிருக்காங்கப்பா அப்படிங்கிறாங்க. உடனே மீனா நீனும் போனியாம்மா அப்படிங்கிற. ஆமாம் போனோம்மாம்மா, போய் கேட்டோம், இவர் உடனே முடிவெடுங்க உடனே முடிவெடுங்கன்னு சொல்லி எங்கள் பாட்டி சொன்னாங்க. நான் தான் கொஞ்சம் யோசனை பண்ணி சொல்லுங்கள், நாங்கள் நல்லா பார்த்துக்குறோம் வச்சுக்கிறோம், எங்களுக்கே குழந்த பிறந்தா கூட சூப்பராக நாங்கள் இதையும் வச்சு வளர்த்து மூத்த பையன் மாதிரி வச்சு வளர்த்துறோம், நீங்கள் கவலைப்படாதீங்கன்னு சொன்னோம். அவங்க பாட்டி தருவாங்கன்னு தான் எனக்கு 100% நம்பிக்கை இருக்குது அப்படிங்கிறாங்க மீனா. முத்து சொல்கிறாங்க, ஆமாப்பா அவங்க எங்கள் மேலே ரொம்ப பாசம் வச்சுருக்காங்க அந்த கிறிஷோட பாட்டி, அதனால் கிறிஷ் எங்கள் மேலே ரொம்ப பாசமாக இருக்கான், ஆனால் நாங்களே வந்து எங்கள் பிள்ளை மாதிரி வளர்த்துடலான்னு பார்க்கோம்பா அப்படிங்கிறாங்க. நீ அப்படியா சொல்கிற, சரி ரைட், அவங்க உங்கள்கிட்ட தான் வளரணும், இந்த வீட்டில் தான் வளரணும்னு இருந்துச்சுன்னா வளர்ந்துட்டு போட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறாங்க. தேங்க்ஸுப்பா, ஆனால் நீ தான் ஏதாவது சொல்லுவேன்னு நினச்சேன்பா, எதுவும் சொல்லலை அப்படிங்கிறாங்க. டேய் உங்கள் அம்மா தான்டா ஏதாவது சொல்லுவா, அவளே சொல்லாமல் இருக்கா, நான் ஏன் சொல்ல போகிறேன், நல்ல மாதிரி வள, அதை பற்றி பிரச்சனை இல்லை, இல்லாத அப்பா அம்மா இல்லாத பிள்ளைய வளர்க்க பெருமை தான்டா அப்படி இப்படின்னு இருக்காங்க. ரோஹிணிக்கு சரியான கடுப்பாயிருது. நேராக ரூமில் போய் பேக்கை போடுறாங்க. பேக்கை போட்டு ஆண்டி அப்படிங்கிறாங்க. என்னம்மா எங்கே போனேன் எது போனேன் அப்படிங்கிறாங்க. ஆண்டி ஒன்றுமே இல்லை, என் பார்லரை வச்சு இன்னொரு லோன் வாங்கி இன்னொரு பார்லர் ஆரம்பிக்கிறதுக்கு உங்கள் பேரில் ஆரம்பிக்க தான் ஆண்டி பேங்க் லோன் விஷயமா போயிருந்தேன் அப்படிங்க. அதான் காலையில போயிட்டியாம்மா அப்படிங்கிற. ஆமாம் ஆண்டி அப்படி நானும் நீ எங்கே போயிட்டே அது போயிட்டேன்னு தேடிக்கிட்டு இருந்தேன் அப்படிங்கிறாங்க. வித்யா வீட்டில் போய் கூட பார்த்தேன் அப்படின்னு. வித்யா வீட்டுக்கு ஏன் ஆண்டி போனீங்க அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா அவன் நீ ஏமாற்றிக்கிட்டே நிறைய காசு வாங்கியிருக்கா வச்சுருக்கான்னு சொல்லி மனோஜ் சொன்னால் தான் கேட்க போனேன் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் இல்லை ஆண்டி, அப்படி அவள் கொடுத்ததெல்லாம் திருப்பி தந்துடுவா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்ல பிள்ளை தான் அப்படிங்கிறாங்க. அவளெல்லாம் நம்பாதம்மா, சரி கிடையாது, அவள் பேச்சும் சரி கிடையாது, ஆளும் சரி கிடையாது அப்படிங்கிறாங்க. ஓ அதான் வித்யா எனக்கு ஃபோன் அடிச்சிருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்கு நினைக்கிறாங்க. அது போக அவளுக்கு நான் தான் காசு கொடுக்கணும், அவன் எனக்கு ஏன் காசு தரணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு சரி ஆண்டி இன்னும் நான் அவளுக்கு ஒரு ரூபா காசு கொடுக்க மாட்டேன், அவட்ட பேச விட மாட்டேன் விடுங்க, வீட்டில் என்ன நடக்குதுன்னு பார்த்துட்ருக்கீங்களா ஆண்டி அப்படிங்கிறாங்க. என்னம்மா நடக்குது அப்படிங்கிறாங்க.
அங்கிள்கிட்ட வந்து முத்து மீனாவும் பேசிகிட்டு இருக்காங்க. அந்த கிறிஸ் பையனை எடுத்து வளர்க்க போகிறாங்க வைக்க போகிறேன்னு சொல்லிட்டு நீங்கள் எதுக்கு ஆண்டி அனுமதிக்கிங்க அப்படிங்கிறாங்க. நான் என்னம்மா செய்ய முடியும், அவங்க என்ன பண்ணிட்டு போகிறாங்க, அவங்க ஒரு தர டிக்கெட் அவனை என்ன பெரிய கோபத்தில் வச்சா இது பண்ண முடியும், அவங்களுக்கு என்ன ரூம்பா இருக்குது அப்படிங்கிறாங்க. ஆண்டி நீங்கள் அப்படி விட்டுக்கிட்டு இருக்காதீங்க, யார் பிள்ளையும் கொண்டு வளரும் போது சரி கிடையாது ஆண்டி. நான் ஒரு சாமியார்கிட்ட கேட்கும்போது சொன்னாங்க, ராசின்னு ஒன்று இருக்குது, சம்மந்தமில்லாதவங்க வந்தாங்கன்னா அந்த வீடு வந்து நல்லா இருக்காதா அப்படிங்கிறாங்க. ஓ, இப்போ நீ ஜாதகத்தை நம்ப ஆரம்பிச்சிட்டியாம்மா, அது உண்மைதாம்மா. ஒரு வீட்டுக்கு சம்மந்தம் இல்லாத ஆளை கொண்டு வச்சா வீட்டுக்கு கரவம் தான் வரும், நான் என்ன சொல்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு, ஏங்க முத்துக்கு மீனாவுக்கு கிறுக்கு பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறாங்க. ஏன் அப்படிங்கிறாங்க. அது சரி கிடையாது, வைக்க கிடையாது அப்படி இப்படின்ட்டு இருக்காங்க. உடனே அவங்களாம் வந்து கிறிஷை எடுத்துகிட்டு வரக்கூடாது, இங்கே வர கூட்டி வரக்கூடாது அப்படி இப்படின்ட்டு இருக்காங்க. இது ஏன் முடிவு கிடையாது, முத்து மீனா முடிவு, எதனாலும் அவங்ககிட்ட சொல்லு அப்படிங்கிறாங்க. ஏங்க அவங்க சொன்னால் தான் கேட்க மாட்டேங்கிறாங்க, துமுறுத்தனத்தில் ஆடுதாங்க. அந்த மீனா என்னைக்கு இந்த நடமாடும் பூக்கடை வச்சுட்டு அலைஞ்சாலும் அன்னையிலேருந்து என் பேச்சை மதிக்கிறதும் கிடையாது, வைக்கிறதும் கிடையாது. ரோஹிணியை ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்லுதாங்க, இந்த மாதிரி இப்படி ஒரு புள்ள வந்துச்சு அப்படின்னா அந்த வீட்டுக்கு ராசி கிடையாது, வைக்க கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. அது போக வந்து நீங்கள் ரெண்டு பேரும் நீங்கள் மூணு பேரும் பேசியிருக்கீங்க, அதையும் ரோஹிணி கேட்டிருக்கா. அந்த வீட்டு மூத்த மருமகளாக அவளுக்குன்னு ஒரு முடிவு இருக்குங்களாங்க. சம்மந்தம் இல்லாத பிள்ளைய கொண்டு வந்து வீட்டில் வளர்ந்தா அவளுக்கு ஒரு கஷ்டமாக இருக்குது. அவள் ஒரு பெரிய இடத்து வீட்டு பிள்ளை, சுருதி ஒரு பெரிய இடத்து வீட்டு பிள்ளை. இந்த மீனா வந்து தர டிக்கெட்டு, இந்த தர டிக்கெட்டு மாதிரி இன்னொரு தர டிக்கெட்டு கொண்டு இந்த வீட்டில் வைக்க நான் அனுமதிக்க முடியாதுங்க. ரோஹிணி ரொம்ப ஃபீல் பண்ணுறா. அவள் ஸ்டேட்டஸுக்கு வந்து இது சரி வராதுங்க. அவள் சொல்கிறா, ரோஹிணி எங்கள் அப்பா வந்து திடீர்னு ஃபாரின்லேருந்து வருவாங்க, வரும்போது இந்த பையன் யாருன்னு கேட்கும்போது எடுத்துக்கொண்டு வளர்க்கணுன்னு சொன்னால் எங்கள் அப்பா ரொம்ப ஃபீல் பண்ணிடுவாங்க. இந்த வீட்லேயே என் மக சம்மந்தம் பண்ணியிருக்கா வச்சுருக்கான்னு சொல்லிட்டு அவர் ஃபீல் பண்ணி வீட்டை விட்டே போயிடுவார் வச்சிருவாருன்னு சொல்லுதா. ஏங்க அவங்க அப்பா அம்மா வரணும் அப்படின்னு தானே நினச்சிட்ருக்கோம் அப்படிங்கிறாங்க. ரோஹிணிக்கு தான் அம்மா கிடையாது. அதான் அவங்க அப்பா இந்த வீட்டுக்கு வரணும், மனோஜுக்கு நிறைய செய்யணும், குடிக்கான சொத்தை கொடுக்கணும்னு சொல்லிட்டு தான் நினச்சிட்ருக்கோம் அப்படிங்கிறாங்க. நான் நினைக்கிறேன், நீ நினைக்க அப்படிங்கிறாங்க. நான் நினைக்கிறேங்க, மனோஜ் நினைக்கிறான், ரோஹிணி நினைக்கிறான். அப்படி இருக்கும்போது சம்மந்தமில்லாத பிள்ளைங்க வளர்ந்தாங்கன்னா நம்மளுக்கு நல்லா இருக்காதுங்க, அசிங்கமாக இருக்கும், நம்ம பண்ணக்கூடாது வைக்கக்கூடாது, ரோஹிணி ரொம்ப ஃபீல் பண்ணுறா அப்படிங்கிறாங்க. இங்கே சரியான கடுப்பாகுது மீனாவுக்கு. இந்த ரோஹிணி விஷயத்தில் நம்ம தலையிட்டால் ஏன் தலையிடுதீங்க மீனா, அவங்க வீட்டுக்காரருக்கு தலையிடுதாங்க அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ரோஹிணி எதுக்கு நம்ம மேட்டில் தலையிடுதாங்கன்னு சொல்லிட்டு, ஏ ரோஹிணி வெளியே வாடி அப்படிங்கிறாங்க ரூம் போட்டு. உடனே ஏடி ஓடின்னு பேசிகிட்டு இருக்க அப்படிங்கிற, உனக்கு என்னடி மரியாதை, நானும் என் புருஷனும் மாமாட்ட பேசினா அதை ஏன்டி ஒட்டு கேட்டு அத்தைட்ட வந்து கோழி சொல்லிக்கிட்டு இருக்கேன், ஏன் உன் விஷயத்தில் அடுத்தவங்கள தலையிடக்கூடாதுன்னு சொல்லுவே, இப்போ நீ எதுக்கு எங்கள் விஷயத்தை தலையிடுத, எங்கள் விஷயத்தை தலையிட நீ யாருடி, நீ யார், மரியாதையை பேச, உனக்கெல்லாம் என்னடி மரியாதை அப்படின்னு சொல்லி விஜயா எதிரிலே பலான்னு ஒன்று விடுதாங்க. ஏய் புக்காரி என்னடி சீதா, அத்தை உங்கள் வேலை தான் அதை பாருங்க அத்தை, எனக்கும் என் புருஷனுக்கும் ஒரு பிடித்தம் இருக்குது, அதை நாங்கள் செய்தோம், அதை மாமாட்ட சொல்லியிருக்கோம், உங்களுக்கு இது விருப்பம் என்றைக்குமே இருக்காதுன்னு எனக்கு தெரியும், ஆனால் மாமாவுக்கு விருப்பம் இருக்குது, இந்த ரோகிணி தலையிடறதுக்கு யார் அப்படிங்கிறாங்க. இனிமேல் நான் கோவப்படாதம்மா பேசிக்கலாம் அப்படிங்கிறாங்க. இல்லை மாமா நானும் பொறுத்து பொறுத்து பார்த்துட்டேன், எவ்வளோ தான் பொறுக்க முடியும், இந்த ரோகிணி விஷயத்தில் நான் தலையிடுதேன், என் வீட்டுக்காரர் தலையிடுதான்னா ரோகிணி சொல்கிறாங்க எங்கள் விஷயத்தில் தலையிடாத முத்து யார் மீனா யாருங்கிறாங்க. எங்கள் விஷயத்தில் தலையிடாததுக்கு இந்த ரோகிணி யார், உன் லெவலில் நின்றுக்கா, ரொம்ப ஓவராக பண்ணால் அவ்வளோதான் அப்படிங்கிறாங்க. இங்கே ரொம்ப ஷாக்காகி நிற்கிறாங்க ரோகிணி இங்கே பலார்னு விழுந்தோன்னா ஒரு மாதிரி எப்பா மீனாட்ட வச்சுக்கிட கூடாது போலே அப்படின்னு சொல்லிட்டு, மீனா நீங்கள் வந்து எதுக்கு அந்த கிருஷ்ணங்க கொண்டு வரணும் கொண்டு வரணும்னு நினச்சிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. அதனால் உங்களுக்கு என்ன பிரச்சனை ரோகிணி? அது என்ன உங்கள் பையனா? நீங்கள் வந்து எங்களுக்கு கொடுக்கக்கூடாது வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு அது யார் பையனோ தானே, உங்களுக்கு என்ன பிரச்சனை? அவன் கஷ்டப்படுறான், அவனை கூட்டு கொண்டு வளர்க்கலாம் நாங்கள் ஆசைப்பட்றோம் அப்படிங்கிறாங்க. முத்து மீனாவும் என்ன பெரிய கோடீஸ்வரங்களாக இருக்காங்க, இந்த வீட்டில் இருக்க ரூம் இல்லாமல் இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. எங்களுக்கு தெரியும் ரோகிணி, உங்கள் வேலையை தான் அதை மட்டும் பாருங்கள், தேவையில்லாமல் இது பண்ணிங்கன்னா அவ்வளோதான் அப்படிங்கிறாங்க. இதை பார்த்தோன்னே மனோஜ் வந்து எப்படி நீ வந்து ரோகிணி மேலே கை நீட்டலாம் அப்படிங்கிறாங்க. ஒழுங்கு மரியாதையாக போயிரு, உன் வேலை ஏதோ அதை மட்டும் பாரு, உன் பொண்டாட்டி தேவையில்லாத வேலையை பார்க்க அதை தான் ஒரு 2 குடுப்பு கொடுத்தேன், நீனும் என்கிட்ட தேவையில்லாமல் பண்ணனா நான் குடுப்பு கொடுக்க வேண்டியிருக்கும் பார்த்துக்கோ அப்படிங்கிறாங்க. என்னடி உனக்கு வாய் நீளுது அப்படிங்கிறாங்க விஜயா. அத்தை எனக்கு வாய் நீள தான் செய்யும், நான் பொறுமையாக இருக்க வேண்டிய விஷயத்தில் பொறுமையாக இருப்பேன், ரொம்ப ஓவராக பண்ணாங்க அப்படின்னா நம்ம ஒரு பத்திரக்காளியாக ஆட வேண்டியிருக்கும் அப்படிங்கிறாங்க. மீனா சூப்பர், மீனா சூப்பர், இந்த மாதிரி நீ முன்னாடியே அதிரடியாக ஆடி இருந்தேன்னு வச்சுக்கோ, அம்மாவும் சரி வந்திருப்பாங்க, இந்த பார்லர் அம்மாவும் சரி வந்திருப்பாங்க, ஏன் இந்த திருட்டு கபோதியும் சரி வந்திருப்பாங்க அப்படிங்கிறாங்க. ஏங்க அவங்க விஷயத்தில் நம்ம தலையிடலை, நம்ம விஷயத்தில் இந்த ரோகிணியோ மனோஜோ தலையிட வேண்டாம்னு சொல்லுங்கள். நம்ம கிருஷ்ணன் இந்த வீட்டுக்கு கூட்டி வரணுமா கூட்டி வர வேண்டாமாங்கிறது வந்து நம்ம முடிவு. மாமாவே சரியான பிறகு சம்மந்தமில்லாதவங்க எதுக்கு வந்து தேவையில்லாம பேசிகிட்டு இருக்காங்க. இனிமேல் ரோகிணி நம்ம ரெண்டு பேர் விஷயத்தில் தலையிட்டாங்க அப்படின்னு சொன்னால் என்ன செய்யணும்னு எனக்கே தெரியாது அப்படிங்கிறாங்க. உடனே சுருதி கை தட்டுதாங்க, கை தட்டு சொல்லுதாங்க, மீனா பயங்கரமான ஆக்ஷன் அப்படிங்கிறாங்க. என்ன சுருதி நீ வந்து மீனாவுக்கு சப்போர்ட் பண்ணுற அப்படிங்கிறாங்க. அவங்க பேசுறது கரெக்டாக தானே இருக்குது ஆண்டி, எனக்கு மீனாவை பிடிக்கல தான், மீனாவுக்கு நானும் சண்டை போட்டிருக்கேன் தான் உண்மை தான். ஆனால் இந்த ரோகிணிக்கு இதற்கு என்ன சம்மந்தம் இருக்குது? அவங்க கிருஷ்ண கூட்டு கொண்டு வளர்க்கணுங்காங்க, அது அவங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். இதில் வந்து இவங்க தலையிட்டுக்கிட்டு அவங்கள கூட்டிடக்கூடாது வைக்கக்கூடாதுன்னு சொல்லி இவங்களுக்கு என்ன உரிமை இருக்குது? இல்லை இவங்களா உழைச்சி கொண்டு சாப்பாடு கொடுக்க போகிறாங்க இல்லையே, அவங்க உழைக்க போகிறாங்க, வைக்க போகிறாங்க, பராமரிக்க போகிறாங்க, அவங்களுடைய வேலை. ரோகிணியோட வேலை இது கிடையாது. ரோகிணி மேலே எப்படி கை நீட்டலான்னு கேட்குற இந்த சுருதி சரின்னு எதுக்கு சொல்கிறேன், தேவையில்லாமல் தலையிடக்கூடாது. இதே இது மீனா இடத்துல நான் இருந்தாலும் இதான் செஞ்சுருப்பேன். எங்கள் விருப்பத்தை இன்னொரு ஆள் தலையிடுறதுக்கு அனுமதி கிடையாது. அவங்க புருஷன் பொண்டாட்டி ஒரு முடிவு எடுக்காங்க, அதான் அங்கிள்கிட்ட சொல்கிறாங்க, அங்கிளும் ஓகேன்றதாங்க. அவங்க சரியான நிலையில் போய்கிட்டு இருக்கும்போது அதை செய்யக்கூடாது வைக்கக்கூடாதுன்னு அடுத்தவங்க பேசுகிறத ஒட்டு கேட்டு நல்லாவா இருக்குது? நீங்கள் சொல்லுவீங்களே ரோகிணி அடிக்கடி, அடுத்தவங்க பெட்ரூமில் என்ன நடக்குது எது நடக்குன்னு பார்க்குறது விஷயம் அதுக்குள்ளே சீப்பாக தான் நீங்கள் செய்வீங்களா, அப்படி செய்வீங்களா இப்படி செய்வீங்களான்னு மீனாவை கேட்பீங்க. இப்போ நீங்கள் என்ன அடுத்தவங்க பெட்ரூமில் நீங்கள் ஏன் தலையிடுறீங்க அப்படிங்கிறாங்க. எங்கள் ரோகிணியால் ஒரு பொருள் சொல்ல முடியல. ரோகிணிட்டு சொல்லுதாங்க சுருதிட்டு, சுருதி நீங்கள் மீனாவே தான் சப்போர்ட் பண்ணுவீங்களா அப்படிங்கிறாங்க. ரோகிணி நீங்கள் பாருங்கள், நீங்கள் நியாயமாக பேசுனீங்களும் உங்களுக்கு நான் சப்போர்ட் பண்ணுவேன், மீனா நியாயமாக பேசுனாலும் மீனாவுக்கு சப்போர்ட் பண்ணி தான் உள்ளது. எனக்கு யார் பிடிக்கல பிடிச்சிருக்கு அப்படிங்கிறது மேட்ரு இல்லை, அவங்க விருப்பத்தில் நீங்கள் தலையிடாதீங்க. உங்கள் வேலை ஏதோ ரோகிணி அதை மட்டும் பாருங்கள், தேவையில்லாமல் வேலையில் நீங்கள் தலையிடாதுங்க. அடுத்தவங்க பிரச்சனைகளை தலையிடுறதுக்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்குது சொல்லுங்கள். உங்கள் விஷயத்தில் தலையிட்டால் மட்டும் மீனாவை நீங்கள் என்னெல்லாமோ பேசுகிறீங்க, அதை நாங்கள் எல்லோரும் கேட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனால் நீங்கள் அடுத்த விஷயத்தில் தலையிடுவீங்க அப்படிங்கும்போது ரோகிணிக்கு ஒன்றுமே விடலை. மனோஜ் சொல்கிறாங்க, ரோகிணி அவங்க யாரையும் கூட்டு கொண்டு வளர்க்காங்க, வளர்க்காம போகிறாங்க, என்னமும் செய்கிறாங்க, உனக்கு தேவையில்லை அப்படிங்கிறாங்க. மனோஜ் நான் அப்படி இருக்க முடியாது அப்படிங்கிறாங்க. முத்து சொல்கிறாரு, இதுக்கு மேலே உன் பொண்டாட்டிக்கு மரியாதை கிடையாது, அவள் வேலையை தான் அதை பார்க்க சொல்லு. மீனாவே சாந்தமாக இருக்கவா, அவளே ஒரு குடுப்பு கொடுத்துட்டா, நான் எப்படி ஆக்ஷனில் இறங்கணும்னு உனக்கே தெரியும். இதுக்கு மேலே உன் பொண்டாட்டி அனாவசியமாக ஏதாவது பேசிகிட்டு இருந்தான்னு வச்சுக்கோ, சோடாபுட்டி கண்ணாடி நீனும் இருக்க மாட்டா, உன் கண்ணாடியும் இருக்க மாட்டா, உன் பார்லரமாகவும் இருக்க மாட்டாங்க, சொல்லிடு அப்படிங்கிறாங்க. ரோகிணி நீ முதல்ல ரூமுக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போகிறாங்க. ரோகிணி உனக்கு இதில் என்ன இருக்குது, அவங்க அவனை கூப்பிட்டு வராங்க கூப்பிட்டு வரல, உனக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறாங்க. மனோஜ் நம்ம ஸ்டேட்டஸ் தான் பிரச்சனை அப்படிங்கிறாங்க. எனக்கு புரியுது ரோகிணி, சரியில்லைன்னா அவங்க கூப்பிட்டு வந்த அப்புறம் சரியில்லைன்னா தனியாக நம்ம ஒரு இடம் பார்த்துட்டு போயிடலாம், நீ எதுக்கு கவலைப்பட்டுட்டு இருக்க விடு அப்படிங்கிறாங்க. இங்கே ரோகிணிக்கு மனசே கேட்க மாட்டேங்குது. ரோகிணி ரொம்பவே அழுதுட்டு இருக்காங்க. இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.